ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி 17/11/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது 8வது ராசி. இந்த 8வது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமாக போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமாக இருந்தாலும். அப்போ இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் 17/11/2025 முதல் 1/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா 2/12/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் 4ஆம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. சாதாரணமாகவே சரலக்னத்துக்கு தான் 11ஆம் இடத்து அதிபதி பாதகாதிபதி. நிறைய பேர் அந்த ஒரு குழப்பத்திலே இருக்கீங்க. ராசிக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி பார்த்தா ஒரு கிரகமும் நல்ல கிரகம் கிடையாது, ஒவ்வொரு ராசியும் நல்ல ராசி கிடையாது, ஒரு லக்னமும் நல்ல லக்னம் கிடையாது, எதுவுமே நல்லது இல்லை, யாருக்குமே எல்லாம் பிரச்சனை தான். அப்படியே நம்ம போனோம்னா அவ்வளோதான். டீப்பாக உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்க, ஆழ்கடல், பெண்ணின் மனது, ஆழ்கடலின் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், பெண்ணின் மனதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு. அதை மாதிரி அவ்வளோ டீப், அவ்வளோ தூரம் உள்ளே போனால் அவ்வளோதான், வெளியில் வர முடியாது. அபிமன்யு மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்க வேண்டியதுதான். அந்த வகையில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு லாபாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியில் நீச்சம் அடைந்து ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார். சில பேருக்கு நல்லது நடந்தது. ஏன் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் வந்துட்டு ஓரளவுக்கு ஜீவனத்தில் ஒரு விருத்தியை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உச்சமடைந்த கிரகம் நல்லது தான் பண்ணும். அதுவும் உங்களுக்கு வந்து ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார் அவர். அந்த இடத்துல 10ஆம் இடத்துல இருந்துட்டு நல்லது பண்ணியிருக்கு. இந்த சூரிய பகவான் நீச்சம் அடைந்து ஏகப்பட்ட குழப்பத்தையும் கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸ் டியூன் பண்ணி விட்டார். அப்படி இந்த வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ்னு போட்டிருப்பாங்க பாருங்க, வால்யூம் கண்ட்ரோல், அதுமாரி ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். ஆனாலும் சமாளிச்சிங்க, ஒரு ஒர்க் அவுட் பண்ணிங்க. அந்த வகையில் இந்த ஜென்மராசி நீச்ச ராசியை விட்டு விலகி எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துக்கு வந்து குருவின் 5ஆம் பார்வையை பெறுகிறார். இந்த 30 நாளும் பாருங்க, உங்களுக்கு உங்கள் காட்டில் தான் மழை. அற்புதமான காலகட்டம். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்கள் முயற்சிகளை எடுக்கணும். உங்களுக்கு வர்ற முயற்சிகள் எல்லாம் நீங்கள் செஞ்சு அதற்குண்டான ஒரு உயர்வினை நீங்கள் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். சும்மா கிடந்தா எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. சுதந்திரம் கூட போராடினால தான் கிடைச்சது. சும்மா இருந்தால் கிடைச்சிருமா? கிடைக்காது. அப்ப இந்த லாபாதிபதி உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து அதி அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். தனவரவுல முதல்ல ஏற்றத்தை கொடுப்பார். இது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருந்தீங்க, ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ்ன்னு. இப்போ அப்படியே ப்ளஸில் போயிட்டு இருக்கோம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, வர்ற வருமானத்தை சேர்க்க பாருங்கள், கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், சேர்க்க பாருங்கள். இன்ஃபியூச்சர் நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
அடுத்து வாக்குறுதிகள். துலாம் ராசி அன்பர்கள், நான் அறிந்த வகையில் நான் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு வாக்குறுதியே கொடுக்க மாட்டீங்க. நான் சொல்லேன்னு கோவிச்சுக்காதீங்க, கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களோட நிலைமை எப்படி தெரியுமா? முதல்ல உங்களை பார்த்துப்பீங்க, உங்களோட சௌகரியத்தை பார்த்துப்பீங்க, அடுத்தது உங்களோட குடும்ப சௌகரியத்தை பார்த்துப்பீங்க, அதுக்கப்புறம்தான் மற்றவங்களோட சௌகரியத்துக்கு வருவீங்க. அது வரைக்கும் முதல்ல உங்கள் சௌகரியம் முக்கியங்கிறத நினைப்பீங்க, தப்பு இல்லை. அந்த வகையில் வாக்குறுதிகள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்கன்னா முடிச்சிடுவீங்க, அது எப்பாடுபட்டாலும் முடிச்சிடுவீங்க. அதேமாரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. அதெல்லாம் கேட்கவே வேண்டாம் உங்களை, அதெல்லாம் ஒருத்தரும் கேட்க வேண்டாம், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வாங்கி போட்டுருவீங்க. 17/11/2025 முதல் 1/12/2025 இருக்கலாம். 4, 5 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வரும்போது பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள், குலதெய்வ பிரார்த்தனைகள் அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய குழந்தைகள் அமையும். நல்லா படிப்பா அந்த குழந்தைகள்லாம். 2/12/2025 முதல் 15/12/2025 இருக்கலாம். 9, 12 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் வரும்போது தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகளுக்கு எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதுமாதிரி நிறைய பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏகப்பட்ட வருமானம் வரும். அற்புதமாக செலவு செய்வீர்கள், சேமிப்பீர்கள். எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து கொடுக்க போறார். சரி, பரிகாரம் கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக, ஓம் ஸ்ரீ திவாகராய நமக 108 தடவை சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலேயே உங்கள் லாபாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அருமையாக அமர்ந்து குருவின் 5ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.